வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவமணி. நம்ம நினைச்சதை விட ரொம்ப மிகவும் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளுறாரு லிங்குசாமி. உலகநாயகன் கமல்ஹாசனை இழிவுபடுத்தணுங்கிறதுக்காகவே அவர் இந்த முயற்சியை எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தகவல்கள் வருகிறது. என்னன்னா, இப்போ அவருக்கு ஏற்கனவே கடன் சுமைகள் வந்து அவருக்கு நிறைய உண்டு. இந்த கடன் வாங்கின வகையில் அவர் செக்கு கொடுத்து அந்த செக்கு பவுன்ஸ் ஆகி இவருக்கு ஒரு ஆறு மாத ஜெயில் தண்டனை ஒன்று போட்டாங்க. ஞாபகம் இருக்கா? மறந்துடாதீங்க. ஆறு மாத சிறை தண்டனை. அந்த சிறை தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்காக அவர் அப்பீல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபா ஃபைன் கட்டினார். இப்படி அவர் பல வகையில் அவருக்கு பண நெருக்கடிங்கிறதுனால பல வகையில் அவர் கடன் வாங்கியிருக்கார். இந்த படத்தை எடுக்கிறதுக்கு கூட எக்மோரில் ஒரு சேட்டுக்கிட்ட படம் வாங்கியிருக்காரு, இன்னும் சிலர்கிட்ட பணம் வாங்கியிருக்காரு. இந்த பணம் வாங்கின வகையில் அவர் ஒழுங்காக திருப்பி தெ செலுத்தினாரா இல்லையாங்கிறது அவருக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. ஆனால் சிக்கல்கள் இருக்கு. வழக்கு கேஸு இப்படிங்கிறத அவர் சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில இந்த கடன்காரர்களுடைய நெருக்கடியிலிருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த மாதிரி நான் கமல் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால அவர் எனக்கு படம் பண்ணி தருவார், படம் பண்ணி தந்தாருன்னா உங்கள் கடனெல்லாம் அடைச்சிருவேன் அப்படின்னு கடன்காரர்களை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக இந்த முயற்சியை எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த நடக்கிற நி நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்த்தா அந்த மாதிரி தான் தோணுது. அதாவது இவர் வந்து புகார் கொடுக்க வர்றாரு, புகார் கொடுக்க வந்தவர் மீடியாக்களை எல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி கமல் இந்த மாதிரி எனக்கு படம் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு படம் செஞ்சு தரல, முப்பது கோடியில் எனக்கு படம் பண்ணி கொடுக்கணும்னு நான் கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கமல் எப்பேற்பட்ட ஆள்! இன்னைக்கு இந்திய இண்டஸ்ட்ரியில், இந்திய சினிமா இண்டஸ்ட்ரியில் கமல் எவ்வளோ பெரிய, எந்த அளவுக்கு டாப்பில் இருக்கார்.
தன்னுடைய உழைப்பு சொத்து எல்லாத்தையுமே திரையுலகத்துக்கு அர்ப்பணித்தவர் கமல்ஹாசன். சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் பட படம் எடுக்கிறது திரைப்பட உலகத்திலே போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்பேற்பட்டவரை நீங்க பர்பஸா, இது வேணுக்கு முன்னே திணிக்கப்பட்ட முயற்சி, கமலை இழிவுபடுத்தணும். ஏங்க, அவர் இரநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாருங்க இன்னைக்கு. அந்த இரநூறு கோடி சம்பளம் வாங்குறவர் உங்களுக்கு முப்பது கோடிக்குள்ள படம் எடுத்து கொடுப்பாரா? ஏ நீங்கள் எந்த திட்டத்தில் நீங்கள் வந்து நீங்கள் எனக்கு முப்பது கோடியில் படம் பண்ணி கொடுக்கணும், இந்த மாதிரி சந்திரஹாசன் வந்து எங்களுக்கு லெட்டர் கொடுத்துருக்காரு. அதாவது இந்த படம் எடுக்கும்போது அந்த லெட்டர் கொடுக்கப்பட்டதா? அதை நீங்கள் கொஞ்சம் சொல்லணும். நீங்கள் படம் எடுக்கும்போது எந்த விதமான உறுதிமொழியும் தரல. படம் போகலைன்னா நீங்கள் இதை எப்பன்னா ப்ரொடியூசர் கவுன்சிலில் வந்து ஒரு பிரச்சனை வரும் பொழுது அப்போ சந்திரஹாசன் அங்கே கலந்துக்கிட்டார். அப்போ கலந்து கொள்ளும் போது அவர் பேசுனதில் சரி படம் பண்ணி தருவோம் அப்படின்னு சொன்னார். இது வந்து தயாரிக்கிற நிலையில் சொல்லப்பட்டது அல்ல. இப்போ அவருடைய அப்பா அவருடைய சம்பளம் எவ்வளவு, இப்போ அவருடைய சம்பளம் எவ்வளவு? இப்போ இப்போ உதாரணத்துக்கு இன்னொன்று சொல்கிறேன். தளபதி விஜய் வந்து தொடர்ந்து நம்ம சௌத்ரி சார் படத்தில் தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்தார். ஒரு நாலு படம் அஞ்சு படம் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ உள்ள ரேஞ்சில் இப்போ நாலு படம் நடிச்சிட்டு இருந்தார். அந்த விஜயை இப்போ போய் சௌத்ரி சார் படம் எனக்கு பண்ணி கொடுக்கணும், எனக்கு அந்த இதில் ஞாபகத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னால் அவர் விஜய் இணங்கி வருவாரா? இன்றைக்கி அவருடைய ரேட் என்ன? அந்த சம்பளம் நீங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தால் தானே விஜய் இந்த சௌத்ரி சௌத்ரி சாருக்கு படம் பண்ணி கொடுப்பாரு. அதே மாதிரி நீங்கள் முப்பது கோடியில் தான் எனக்கு படம் பண்ணி கொடுக்கணும்னா யாரும் எந்த நடிகரும் ஒத்துக்க மாட்டாங்க. நீங்கள் ஊரை அடித்து உலையில போட பார்க்குறீங்க மிஸ்டர் லிங்குசாமி. இதில் வர்ற பணத்தை வச்சு உங்கள் கடனை அடைக்கணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முதலீடு பண்ணணும். முதல்ல நீங்கள் கமலஹாசனை வந்து கமல்ஹாசனை வந்து நீங்கள் இன்சல்ட் பண்ணியிருக்கீங்க, இழிவுபடுத்திருக்கீங்க அப்படிங்கிற எண்ணம் ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல்ல ஆழமா அழுத்தமா பதிஞ்சிருக்கு. நான் பேசி பார்த்த வகையில இவர் எப்படி மீடியாவுக்கு போகலாம்? முதல்ல ஒன்றும் பிரச்சனையே இல்லையே, இவர் ஏன் மீடியாவுக்கு போனார்? மீடியாவுக்கு போய் எதற்காக சொன்னார்? இவ்வளவுக்கும் அவர் வந்து இந்த எஃப்எம்எஸ் வாங்கினது, அந்த படத்தை எஃப்எம்எஸ் வாங்கினது உத்தம எஃப்எம்எஸ் வாங்கினது ராஜ்கமல் தான். அதில் அவங்களுக்கு நஷ்டம் வந்திருக்கும்ல. நீங்கள் அந்த படம் நஷ்டம்னு சொன்னால் எஃப்எம்எஸ் வாங்கினவங்களுக்கு நஷ்டம் வந்திருக்கும்ல. சரி, ஒரு ஒன்னே முக்கால் கோடி ரூபா பாக்கி இருக்கிற மாதிரி ஒரு தகவல் எனக்கு கிடைச்சிருக்கு. அதாவது கமல்ஹாசனுக்கு இவங்க ஒன்னே முக்கால் கோடி பேலன்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி லிங்குசாமி தரப்பில் வந்து ஒன்றே முக்கால் கோடி தரணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு தகவல் கிடச்சிருக்கு. தகவல் தான், இதை நான் உறுதிப்படுத்தலை. ஆனால் பேலன்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் அதை பற்றி விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் விசாரிக்கிற வகையில் சில பல நியூஸ்கள்லாம் எனக்கு இன்னும் வந்துக்கிட்டு இருக்கு. கேதர் பண்ணதில் நிறையா நியூஸ்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் நான் அடுத்தடுத்து பேச போகிறேன். ஆனால் கமல் சார் வந்து லிங்குசாமிக்கு படம் பண்ணி தரமாட்டார் அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருக்கேன். அந்த மாதிரி நிலைமை இருக்குங்கிறதுனால இதை நான் சொல்கிறேன். நிலைமை மாறினால் படம் பண்ணி தருவார். ஆனால் நிலைமை மாறுவதற்கான சூழ்நிலையை லிங்குசாமி ஏற்படுத்தலை. ஏன்னா அவரை டேமேஜ் பண்ணிட்டாரு. அதுதாங்க கமல் சார் மத்தியில் இன்னைக்கும் ஆழமாக அழுத்தமாக இருக்கு, மனசில் இருக்கு. ஆகையினால இன்னும் பல திடுக்கிடும் செய்திகளோட நாளைக்கு நான் வர்றேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.